திரு வெம்பாவை திருவண்ணாமலையில் அருளியது சக்தியை வியந்தது. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய் வீதி வாய்க்கேட்டழுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதும் ஏப்போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிலையாய் நேரிலையீர் சீச்சி இவையோ சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பராயாம் ஆரேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாள் முன்வந்து எதிர் எழுந்தென் அத்தனானந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தமலகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோர் எம்பாவாய்.
உள்நித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத வேலு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்கூரையில் துயிலேலோர் எம்பாவாய். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரு கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையாட் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடீனோ உணராய் உணராய்கான் ஏலக்குழலீர் பரிசெலோர் எம்பாவாய். மானெனி நென்னலை நாளை வந்துங்களை நானே ஏழு புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே ஊருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோர் எம்பாவாய். அன்னே இவையோ சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் ஈரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்திறப்பாய் தென்னாய் என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லாமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் தூயிலுதியோ வல் நெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிட தீயால் என்ன தூயிலில்.
பரிசேலோர் எம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் கூறுகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேலில் பரஞ்சோதி கேலில் பரங்கருணை கேலில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாலி இதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புது மைக்கும் பேர்த்துமப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்வணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கென்கோ நல்குதியேல் என்ன கூறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் பூனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அள்ளல் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் தூதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உள்ளான் கோதில் குல தரந்தன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயாவளியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவெண் நீராடி செல்வாசிறு மருகுள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையலோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தண்ணல் தில்லை சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தன் இவ்வானு குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் போர்பாதம் ஏத்தியிரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கூறுகிணத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோணும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் பூணல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். காதார் குழையாட பைம்புன்கள நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி ஜோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல் பாதத்தீரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியான் பேரறையர்கிங்கனே. பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆளேலோர் எம்பாவாய். முன்னி கடலை சுருக்கி ஏழுந்துடையான் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையான் இட்டிடையில் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குளவி நம் தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவு இல்லா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன போலியாய் மலையேலோர் எம்பாவாய். செங்கண் அவன்பாள் திசைமுகன்பாள் தேவர்கள் வாழ் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலாதாக கொங்குன் சுருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல போர்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கநரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார்போல் கண்ணால் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் அழியாய் பீரங்கோழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேல் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கென்கோ நல்குதியேல் எங்களில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். போற்றியருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்த மாம் செந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போர் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போக மாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்களி நீர் ஆடேலோர் எம்பாவாய் போற்றியாமார்களி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.